2024ம் ஆண்டு பார்வையாளர்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு YouTube trending தரவரிசை பட்டியல் வெளியாகியுள்ளது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்துவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளம்தான். ஆனால் தெரியாத விஷயங்களை வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ள பயன்படுத்துவது யூடியூப். அந்த வகையில் 2024ம் ஆண்டு YouTube trending தரவரிசை பட்டியல் வெளியாகியுள்ளது. 2024ம் ஆண்டு YouTube trending பட்டியலில் திருமணம், விளையாட்டு, தேர்தல் தொடர்பான வீடியோக்களை அதிக அளவில் பார்வையிட்டுள்ளனர். அந்த வகையில் அம்பானி மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா திருமணம் குறித்து பதிவிட்ட வீடியோக்களை 650 கோடி பேர் பார்த்துள்ளனர். பிரமிக்க வைக்கும் ஆடைகள், உணவு வகைகள் மற்றும் பிரபலங்கள் நிறைய பேர் விருந்தினர்களாக பங்கேற்றதுதான் பார்வையாளர்களை ஈர்த்ததற்கான காரணம் என கூறப்பட்டுள்ளது. T20 உலகக்கோப்பை மற்றும் IPL தொடர்பான வீடியோக்களை 700 கோடி பேர் பார்த்துள்ளனர். கேமர் அஜுபாய் வீடியோ கேம்கள் தொடர்பான வீடியோக்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார். இந்த வீடியோக்களை 4 கோடியே 30 லட்சம் பேர் பார்த்துள்ளதாக கூறப்பட்டுள்ள நிலையில் ட்ரெண்டிங் தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. செர்பிய கலைஞரின் மெல்லிசை கச்சேரி வீடியோக்கள் அதிகமான பார்வையாளர்களை ஈர்த்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. திருமணம், விளையாட்டு, இசை தொடர்பான வீடியோக்களை தவிர்த்து லோக்சபா தேர்தல் முடிவுகள் தொடர்பான வீடியோக்களும் அதிகமான பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. தொழிலதிபர் ரத்தன் டாடா உயிரிழந்த அன்று அவரது அஞ்சலி மற்றும் இறுதி சடங்கு தொடர்பான வீடியோக்களை அதிகமானோர் பார்த்துள்ளனர். பிரபல நடிகர்கள் நடித்துள்ள கல்கி 2898 AD திரைப்படம் தொடர்பான வீடியோக்களும் அதிக பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. இதனால் இந்த வீடியோக்கள் தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது.